Kolar தங்கவயலில் முதல் முதலாக ஆக்யூவா அண்டர் வாட்டர் டூனர் எக்ஸ்போ மற்றும் ஃபேமிலி ஃபன் ஃபேர் எக்ஸிபிஷன் மக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன கண்காட்சி வளாகத்தில் அகில இந்திய அண்டர் வாட்டர் கண்காட்சியில் சுரங்க அமைப்பு கொண்ட மார்க்கத்தில் பலவித கண்ணை கவரும் நீர்மூழ்கி உயிரினங்கள் குதூகல ஆட்டம் போடும் காட்சிகள், குழந்தைகள் கொஞ்சி விளையாட பலவித ராட்டினங்கள், ரயில் பயணம், கொலம்பஸ், வாட்டர் போர்டு என ஜனரஞ்சக பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் ஹேண்டிகிராஃப்ட் கைவினைப் பொருட்கள், உணவு வகைகள் என பலவிதமான கைவினைப் பொருட்களுடன் கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. தங்கவயல் பொதுமக்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு பலவித ஜனரஞ்சக காட்சிகள் கண்டுகளிக்க அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். இடம் கோலார் தங்கவயல், பாலகிருஷ்ணா லேஅவுட், அசோகநகர் அருகில். வாருங்கள், கண்டு மகிழுங்கள், கனவுக்குள் மிதக்குங்கள்.
இந்திரா காந்தி மேடம் மூலியமா இப்போ தண்ணி குடிச்சுன்னு இருக்கிறோம். மேடம் நூறு வருஷம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி எங்களுக்கு அந்த தண்ணியா நிரந்தரம் அப்படியே வரணும். ஏன்னா எங்க ஏரியாக்கு எந்த தண்ணியும் பர்மனெண்டா இருக்காது எப்பவுமே. இந்த வாட்டி இந்த தண்ணி பதினஞ்சு வருஷம்னா எல்லாமே நாங்க மூடிட்டு இப்ப கூட உடச்சிட்டு தான் அந்த தண்ணி பைப்பு ஓபன் பண்ணிக்கிறோம்.
அடுத்த எலெக்ஷனுக்கு அவங்க
மேடம் எங்களுக்கு கவுன்சிலரா வந்து எங்களுக்கு நூறு வருஷமா நல்லா இருந்தா அந்த நூறு வருஷம் மேடம் இருக்கிற மட்டும் எங்களுக்கு தண்ணி எங்க ஏரியாக்கு பர்மனெண்டா இருக்கணும். எந்த தண்ணியும் எங்களுக்கு பர்மனெண்டா இல்ல. இந்த கியூ பிளாக் ஏரியா மட்டும் போர் போட்டாலும் ரெண்டே நாள் தான், எந்த தண்ணி வந்தாலும் ரெண்டே நாள் தான். ஆனா இந்த இந்த வாட்டி மட்டும் நாங்க நம்பிக்கையா இருக்கிறோம். ஏன்னா இந்திரா காந்தி மாதிரி ம- எங்களுக்கு மேடம் கச்சுக்கிறாங்க, மேடம் மூலியமா எங்களுக்கு தண்ணி வரான்ட்டு நம்பினுக்கிறோம்.
ಇವತ್ತು ಒಂದು ಸಂತೋಷವಾದ ವಿಷಯ ನಮಗೆ. Ward number fourteen Q ಬ್ಲಾಕಲ್ಲಿ ಸುಮಾರು ವರ್ಷಗಳಿಂದ ಒಂದು ನಿಯರ್ಲಿ ಸೆವೆಂಟೀನ್ ಇಯರ್ಸಿಂದ ನೀರು ನಮಗಿಲ್ಲ. ಎರಡು ಬೋರ್ ಹಾಕಿದ್ದಾರೆ ಎಮ್ ಎಲ್ ಎ ಮೇಡಮಿಂದ. ಪ್ರೆಷರ್ ನಮಗೆ ಸಾಕಾಗ್ತಾ ಇಲ್ಲ, ನೀರು ಸರಿ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ. ಅದಕ್ಕೆ ನಾವು ಈಗ ನಮ್ಮ ವಾರ್ಡ್ ಕೌನ್ಸಿಲರ್ ಅವನ್ನು ಮೇಡಮ್ ಅವರನ್ನು ಕೇಳ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ. ಅವರು ನಮಗೆ ಒಂದು ಡಿಪೋ ಮೇಲ್ಗಡೆಯಿಂದ ಆರ್ ಬ್ಲಾಕ್ ಎಂ ಬ್ಲಾಕ್ ಆ ಕಡೆ ಒಂದು ಕನೆಕ್ಷನ್ ಹೋಗ್ತಾ ಇದೆ. ಆ ಬೋರ್ ನೀರು ಬಂದು ನಮಗೆ ಅರೇಂಜ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅದು ಈ ಹೊಸ ವರ್ಷದಲ್ಲಿ, ಹೊಸ ವೀಕಲ್ಲಿ, ಹೊಸ ಮಂತಲ್ಲಿ ಅದು ನಮ್ಮ ವಾರ್ಡಿನ ಕೌನ್ಸಿಲರು ಇಂದಿರಾ ಮೇಡಮ್ ಅವರು ಬರ್ತ್ಡೇ ದಿವಸ ನಾವು ಉದ್ಘಾಟನೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಅದು ನಮಗೆ ಸಂತೋಷಕರವಾದ ವಿಷಯ.
ಸುಮಾರು ಹದಿನೇಳು ವರ್ಷ ವರ್ಷದಿಂದ ಯಾವ ರೀತಿ ನಮಗೆ ನೀರು ವ್ಯವಸ್ಥೆ ಇಲ್ಲ. ಅದಕ್ಕೆ ಇವತ್ತು ಮೇಡಮ್ ಅವ್ರಿಗೆ, ನಮ್ಮ ಎಮ್ ಎಲ್ ಎ ಮೇಡಮ್ ಅವ್ರಿಗೆ ಫಸ್ಟು thanks ತಿಳಿಸ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಮತ್ತು councillor madam Indira Gandhi madam ಅವ್ರಿಗೆ thanks ತಿಳಿಸ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಯಾಕಂದರೆ ಈ ಅವ್ರಿಗೆ ಒಂದು ಹಬ್ಬದ ದಿವಸ, ಬರ್ತ್ಡೇ ದಿವಸ ನಾವು ಈ ಉದ್ಘಾಟನೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಅದಕ್ಕೆ ನಮ್ಮ ವಾರ್ಡ್ ಪರವಾಗಿ ಎಲ್ಲರ ಮೂಲಕ ನಾವು ಅವ್ರಿಗೆ ಧನ್ಯವಾದಗಳು ತಿಳಿಸ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಮತ್ತು ನಮ್ಮ ಮಾಧ್ಯಮ ಮಿತ್ರರಿಗೆ, ಮತ್ತು ಇಲ್ಲಿ ಬಂದಿರೋ ಕೌನ್ಸಿಲರು ಮಗಿಯಣ್ಣ ಅವ್ರಿಗೆ, ಮತ್ತು ಮನೆಯಣ್ಣ ಅವ್ರಿಗೆ, ಅನ್ಬಣ್ಣ ಅವ್ರಿಗೆ, ಮತ್ತು ಎಲ್ಲ ಇಲ್ಲಿ ಬಂದಿರೋ ನಮ್ಮ ಮಾಧ್ಯಮ ಮಿತ್ರರಿಗೆ ನಾವು ಈ ವಾರ್ಡ್ ಮೂಲಕ ಧನ್ಯವಾದ ತಿಳಿಸುತ್ತಾ, ಈ ನೀರು ಎಲ್ಲರಿಗೂ ಎಲ್ಲರಿಗೂ ಪಬ್ಲಿಕ್ ಟ್ಯಾಪ್ಸು ಎರಡು ನಾವು ಕೇಳ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಯಾಕೆಂದರೆ ಇದು ಕೆಲವೊಂದು ಮನೆಗೆ ಮಾತ್ರ ಕನೆಕ್ಷನ್ ಇದೆ. ಆ ಪಬ್ಲಿಕ್ ಟ್ಯಾಪ್ಸ್ ಒಂದು ಎರಡು ಹಾಕೋಕ್ಕೆ ಕೇಳ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಮತ್ತು ಇನ್ನೂ ಕೆಲವೊಂದು ನಮಗೆ ಸಮಸ್ಯೆ ಇದೆ, ನಾವು ಆಲ್ರೆಡಿ ನಿಮಗೆ ತಿಳಿಸಿದ್ದೀವಿ. ಒಂದು ರೋಡ್ ಇದೆ ಈ ಕಡೆಯಿಂದ, ಆ ರೋಡ್ ಕನೆಕ್ಟ್ ಮಾಡಬೇಕು ಶಿವರಾಜ್ನವರು ನಗರಕ್ಕೆ. ಮತ್ತು ಈ ಪಾರ್ಕ್ ಹತ್ರ ಒಂದು ರೋಡ್ ಇದೆ, ಅದು ನಮಗೆ ಬೇಕಾಗಿದೆ. ಹೈಮಾಸ್ ಲೈಟ್ ಕೇಳಿದ್ವಿ. ಈ ಹೊಸ ವರ್ಷದಲ್ಲಿ ನೀವು ಇದೆಲ್ಲ ನಮಗೆ ಈ ಸಮಸ್ಯೆ ನಮಗೆ ಬಗೆಹರಿಸ್ತೀರಂತ ಧನ್ಯವಾದಗಳು ಹೇಳ್ತಾ ಇಂಥ ಮಾತು ಮುಗಿಸ್ತಾ ಇದ್ದೀನಿ.
வட்டார பெரியோர்களே, தாய்மார்களே, வாலிப நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு மனைவி பிறந்த நாள் தினத்தன்று உங்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பகுதியிலே என்னை நீங்கள் தேர்ந்தெடுத்த பிறகு இந்த பகுதியிலே நான் அதிக வேலைகளை செய்திருக்கின்றேன். அடுத்தபடியாக இந்த பகுதியை நான் எனது சொந்த பகுதியாக மனதில் கொண்டு இந்த பகுதியில் உள்ளவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை எங்களுடைய மாண்புமிகு தலைவி ரூபா கலா சசிதர் அவர்களிடம் குறைகளை எடுத்து சொல்லி இந்த பகுதிக்கு என்னுடைய வார்டுக்கு என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நீங்கள் செய்து தர வேண்டும் என்று சொல்லியதின் காரணமாக முதலிலே பார்க் ஒன்று அமைத்துக் கொடுத்தார்கள். அதை அடுத்து டிரைனேஜ் ஒன்று அமைத்து கொடுத்தார்கள். அதே போன்று இரண்டு போர்வெல்கள் நாங்கள் அமைத்து கொடுத்தோம். அதில் சரியாக நீர் வராத காரணத்தால் இன்னொன்று புதியதாக அமைத்து கொடுத்தார்கள். அதிலே சரியான நீர் கேட்டு வரவில்லை. ஆகவே இங்குள்ளவர்கள், கியூ பிளாக்கில் உள்ளவர்கள் எனக்கு முறையிட்டதின் காரணமாக நான் எம்எல்ஏ மேடம் அத்ரா திருமதி ரூபா கலா சசிதர் அவர்களிடம் நான் எடுத்து கூறியதின் பெயரால் இந்த பகுதிக்கு எப்படியாவது தண்ணீர் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொன்னேன். ஆகவே அவர்கள் ஐந்து லட்சம் ரூபாய் ஃபண்டில் சாங்ஷன் பண்ணி எங்களுக்கு இந்த பகுதிக்கு தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனெக்ஷன்களெல்லாம் ரெடி பண்ணி இன்றைக்கு இந்த பகுதிக்கு நீர் கொடுக்க இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த பகுதியில் மின் விளக்குகள் இங்கு நாற்பத்தி இரண்டு வீடுகள் இருக்கின்றன. இருபது இருபத்தி ரெண்டு விளக்குகள் இங்கு இருக்கும், மின் விளக்குகள். இங்கு இன்னும் நான் செய்ய வேண்டிய வேலைகள், அதாவது சிமெண்ட்ரி பின்னால ஒரு கல்ல ரோடு போடணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஃபிஃப்டீன் ஃபைனான்ஸில் அது சாங்ஷன் ஆயிடுச்சு, மெஷர்மெண்ட் ஆயிடுச்சு. இன்னும் சிறிது காலத்தில் உங்களுக்கு அந்த ரோடு கல்றையிலிருந்து பின்னால பக்கம் போடுற ரோடு உங்களுக்கு கிடைக்கும். அதே போன்று நம்ம ரத்ன வீட்டுக்கிட்ட இருந்து அந்த பார்க்குக்கு ரோடு சாங்ஷன் ஆயிடுச்சு, அதுவும் போட்டு கொடுக்குறாங்க. இப்போ இவங்க கேட்டிருக்கிறது என்னன்னாக்கா ஹைமாஸ் லைட் ஒன்று கேட்டிருக்காங்க. அப்புறமா பார்க்கு பக்கத்துலேயே ஒரு மெயின் ரோடு ஒன்று கேட்டிருக்காங்க. இது ரெண்டு தான் இவங்களுக்கு குறை. இது எல்லாம் ரோடு, லைட்டு, ட்ரைன்னு, வாட்டர், வேற எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எந்த பிரச்சனை இருந்தால் சொல்லுங்க, நான் பண்ணி கொடுக்குறேன். மற்றபடி இது வந்து வெகு விரைவில் ஐமாஸ் லைட் ரொம்ப சீக்கிரம் பண்ணி கொடுக்க சொல்கிறேன் மேடம். நாங்கள் இப்போ நேற்று கேட்டாங்க எங்களை, யார் யாருக்கு என்ன ரெக்ரூட்மெண்ட்ஸ் வேணும் உங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த ஐமாஸ் லைட்டும் ரோடும் நான் வைக்கிறேங்க, சீக்கிரம் பண்ணி கொடுக்குறேங்க. இந்த ரோடெல்லாம் சாங்ஷன் ஆகிடுச்சுங்க. கல்ற பின்னால் இருக்கிற ரோடு, அண்ணன் ரத்ன வீட்டு எதிரில் இருக்கிற ரோடு சாங்ஷன் ஆகிடுச்சுங்க. மேலும் உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் நான் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களால் நான், நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இந்த பதவிக்கு இல்லை. அதை ஏற்று உங்களுக்கு என்னென்ன பணிகள் நாங்கள் செய்ய வேண்டுமோ இன்றும் அல்ல என்றும் உங்களுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை சொல்லி எங்களுக்கு இந்த பிறந்த நாள் தினத்திலே எங்களை வரவேற்று எங்கள் மனைவிக்கு ஒரு கேக் கட் பண்ண ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு வட்டார மக்களுக்கு என்னுடைய அன்பான பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ಶ್ರಮ.
நன்றி.
ம- வந்திருக்கிற கவுன்சிலருங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
பேர் சொல்லிடு.
மகி பிரதரு, மணி பிரதரு, அன்பண்ணா, இவங்கெல்லாம் வந்திருக்காங்க.
அன்பு அன்பு
ரொம்ப சந்தோஷம். இந்த நேரத்தில் ஒன்னே ஒன்று சொல்ல வேண்டியது என்னன்னாக்கா, நாங்கள் இன்னைக்கு நாளைக்கு இந்த பிளாக்குக்கு வரல. அஞ்சு வருஷமா இந்த ஏரியாவை வந்து எங்களுடைய ஒரு குடும்பமாக தான் நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தராக தான் நினச்சி இந்த வார்டுக்கு என்ன பண்ணணுமோ, ஏன்னா இந்த வார்டு வந்து ரொம்ப நெக்லெக்டில் இருந்ததுங்க. நாங்கள் வந்து எங்களுடைய குடும்பமாக இவங்களை ஒரு ஒருத்தராக நேசி மோ மோரோவர் இங்கே இருக்கிற நிறைய பசங்க என்னுடைய ஸ்டூடெண்ட்டுங்க.
பகுதி
அவங்க வந்து என்னை அனுபவிச்சு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கேட்குறப்போ கண்டிப்பாக நான் செய்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் எப்போ கவுன்சிலர் ஆனானோ அப்பத்துலேருந்து பிரதர் மூலியமா என்ன நான் செய்யணுமோ எல்லாத்தையுமே நாங்கள் செஞ்சுன்னு இருக்கிறோம். மீண்டும் வந்து இந்த தண்ணி வசதி வந்து நாங்கள் ஸ்டார்டிங்லேயே பண்ணிட்டோம். ஜனவரி டிசம்பர் ஸ்டார்டிங்லேயே நாங்கள் பண்ணிட்டோம். இது மேடம் கிட்ட கேட்டு எங்களுடைய ஹானரபிள் எம்எல்ஏ ரூபகலா சசிதர் அவர்கிட்ட கேட்டோம், இந்த மாதிரி கியூ கியூ பிளாக்ல கொஞ்சம் வாட்டர் ப்ராப்ளம் இருக்குதுன்னுட்டு. அவங்க வந்து ரெண்டு போர் சாங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. அதுவும் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. இன்னொன்று போட்டு கொடுத்தாங்க, அதில் ப்ரெஷர் சரியாக வரல. அதனால இப்போ அவங்களை கேட்டு ஏதாச்சும் ஒரு கனெக்ஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கௌதம் நகர்லேருந்து ஒரு கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ டெம்பரரியாக அந்த தண்ணி ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா அவங்க தண்ணியெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எனக்கு இந்த ஏரியா மேலே ரொம்ப ரொம்ப பாசம் அன்பு. ஏன்னு சொன்னா இங்க இருக்கிற முக்கால்வாசி நம்ம மைனிங் ஹாஸ்பிட்டல்ல சானிட்டரி ஒர்க்கரா வேலை செஞ்சவங்க, மைனிங் ஹாஸ்பிட்டல்ல சானிட்டரி வேலை செய்தவங்க இங்க முக்காபாக இருக்கிறாங்க. இங்க அந்த நாள்ல இந்த நாள் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்ட படுற ஏரியா இது. அதனால இவங்களுக்கு எப்பவுமே நாங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்குறோம். லைட்ஸ் பாத்தீங்கன்னாக்கா லைட்ஸ் சஃபிஷியண்டா லைட்ஸ் போட்டிருக்கோம். இன்னும் கூட நாங்க என்ன செய்யணுமோ அது செய்வோம். இந்த நல்ல நாளில் என்னுடைய பிறந்த நாளை இங்க கொண்டாடுறாங்க. ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் இந்த பகுதி மக்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. எங்க லேடிஸ்ங்க வந்து நான் வேற அவங்க வேற நான் எப்பவுமே நினைச்சதுல எங்க ஃபேமிலியில ஒருத்தரா தான் ஒரு ஒருத்தரை நான் பாக்குறேன். அதனால ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். நம்ம பிரதர்ஸ் ரத்னா பிரதரு, ஜோஷ்வா பிரதர், இவங்கெல்லாம் எதுனாலும் சரி உடனே வந்து நம்மள என்ன இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு எங்களை ஒரு தயக்கமே இருக்கல, ஹெசிடேட்டே பண்றது இல்ல. எங்களுக்கு இது வேணும் மேடம், பிரதர் இது எங்களுக்கு வேணும்னா ஃபர்ஸ்ட் எடுத்து போன் எடுக்குவாரு. போன் எடுத்து சரி பிரதர் வருவாருன்னு சொல்லிட்டு பாத்து இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எங்களால முடிஞ்சது இன்னும் எவ்வளவு செய்யணுமோ இவங்களுக்கு செய்வாங்க. Thank you.
చూడండి మేడము, ఈ బర్త్డేకి రిమెంబరెన్స్ మనకు లైఫ్ లాంగ్ ఈ నీళ్ళు రావాలా, ఒక రిమెంబరెన్స్ ఉండే మాదిరిగా మీ పొద్దు ఉద్ఘాటన జరుగుతుంది. తర్వాత మేడం ఒక అదృష్టవంతురాలు, అది గర్వంగా చెప్పుకోవాలి. ఎందుకంటే రెండు సార్లు అన్న కౌన్సిలర్ నిలబడిండు, తోసిపోయాడు. ఒకే ఒకసారి మేడం నిలిచింది, గెలిచింది. గెలుస్తున్నా ఆమె అదృష్టము ప్రెసిడెంట్గా మారింది. ఎంత గర్వకారం అంటే అది మనవాడు కౌన్సిలరు ప్రెసిడెంట్గా నిలవటము అది గర్వకారమ. ఇడీ తాలూక్కి ఆమె ప్రెసిడెంట్గా ఉంది. రూరల్ ఏరియాకి ఎవరైనా ఆమె తెలుసు, మన కోలార్ డిస్టిక్ తెలుసు, స్టేట్కి తెలుసు. దానివల్ల మనకి మన అదృష్టము, ఆమె అదృష్టము. దానివల్ల ఇంకా మనకి చాలా పనులు ఉన్నాయి, అన్నీ చేసిస్తారు. మన ఎమ్మెల్యే మేడంకి, మన ఇందిరాగాంధీ మేడంకి, మన దయాశంకర్ అన్నకి, మణి అన్నకి, మగి అన్నకి, మరి అన్బన్నకి, ఇక్కడ వచ్చిన మీడియా అందరికీ లైన్ తరపున అందరికీ వందనాలు తెలియపరుస్తూ ఈ శుభ వారం శుభ నా రోజు అందరికీ thanks తెలిపిస్తాను.
మేడం వచ్చింది ఇప్పుడు మనకి. ఆమె ఈరోజు పుట్టినరోజు, నీళ్ళు తెరుస్తుంది. ఈ నీళ్ళు వచ్చి మనకు చాలా దినాలైంది వచ్చి. ఇప్పుడు ఈమె వచ్చినాక ఆ నీళ్లు వస్తుండయి.
Fifteen years.
అదే ప్రకారంగా వచ్చే మాదిరి ఆ మేడంని అందరు అడగండ్రి. వారంలో రెండు కితాలు వచ్చే మాదిరిగా ఆమెను అడగండ్రి. అది చాలా దినాలు చాలా ఏండ్లైంది మనకు నీళ్ళు వచ్చి కూడా. ఇప్పుడు ఆ నీళ్ళు ఈ ఈమె కౌన్సిలర్ మూ మూలకాన ఈ నీళ్లు మనకు వస్తుండయి. అయితే మనకు వచ్చి ఈ నీళ్లు వచ్చే మాదిరిగానే అంతా అందరు చేరి మాట్లాడాలి.
ఇద్దరు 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 కలిసి ఇద్దరు కలిసి ఏం బిన్న ఇంకొకరు అదే రీతిగా హనుమాన్లకి.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.